நடிகை nagma வடக்கிலிருந்து தென்னகத்தை ஆண்டவர் என்றவரே சொல்லலாம். இன்று வரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் நடிகை nagma பற்றிய சில உண்மையான ரகசியங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் உச்சக்கட்ட நட்சத்திரங்களோடு நடித்து அதிக அளவு ரசிகர்களை பெற்றிருக்கும் நடிகை nagma பிரபல நடிகரோடு உறவு கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் பிரபல கிரிக்கெட் வீரரோடும் கிசுகிசுக்கப்பட்டார். தற்போது நாற்பத்தி ஏழு வயதை எட்டி பிடித்திருக்கும் nagma இன்று வரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று உங்களுக்கு தெரியுமா? பிரபுதேவாவுடன் இணைந்து நடித்த காதலன் படம்தான் இவருடைய முதல் படமாக அமைந்தது. பல மொழி திரைப்படங்களில் நடித்து அசத்திய இவர் தமிழ் மொழியிலும் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து கொண்டார். அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடு இணைந்து பாஷா திரைப்படத்தில் நடித்து தன்னுடைய அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்திய இவருக்கு பல பட வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பித்தது. மேலும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமாருடன் இணைந்த ரகசிய போலீஸ் படத்தில் படு நெருக்கமான காட்சிகளில் நடித்து அவருக்கும் இவருக்கும் சம்திங் சம்திங் என்ற கிசுகிசுக்களும் பரவியது. இதனை அடுத்து நவரச நாயகன் கார்த்திக்கோடு இணைந்து மேட்டுக்குடி, பிஸ்தா போன்ற படங்களில் நடித்து இருவரும் கெமிஸ்ட்ரி பக்காவாக ஒர்க் அவுட் ஆனது. இதை பற்றியும் பலரும் பக பல வகைகளில் பேசியிருக்கிறார்கள். திரைப்பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியதை அடுத்து அரசியல் வாய்ப்புகளை தேடி அதில் களம் இறங்க ஆரம்பித்த இவர் காங்கிரஸில் சேர்ந்து மக்கள் பணியாற்ற மீரட் தொகுதியில் போட்டியிட்டார். அடுத்த பிரபல கிரிக்கெட் வீரரான கங்குலியோடு இவர் நெருக்கமாக இருந்ததை அடுத்து இருவரும் காதலித்து வருவதாக செய்திகளும் பரவியது. அடுத்து அந்த சமயத்தில் கங்குலி கிரிக்கெட் ஆட்டத்தில் பெரிய அளவு சோபிக்காமல் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இவர் ஆட்டத்தை பாதித்த குறித்த பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகள் மனதில் ஆழ்ந்த பாதிப்பை ஏற்படுத்தியதாக நக்மாவை பகிர்ந்திருக்கிறார். அடுத்து எங்களது நட்பு மனம் சார்ந்த விஷயம்தான், மற்றபடி மற்றவர்கள் நினைப்பது போல இல்லை என்று சொல்லி இருவரும் பிரிந்து விட்டார்கள். இதனை அடுத்து சரத்குமாருடன் நெருக்கம் காட்டி வந்த நக்மாவின் விஷயம் சரத்குமாரின் வீட்டுக்கு தெரிந்து மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்ததை அடுத்து நடிகர் சரத்குமார் நக்மாவை விட்டு பிரிந்தார். இதனை அடுத்து ரவிகிஷனுக்கு காதல் வலை சிக்கிய நடிகை nagma விலகி ஓட இனிமேல் யாரையும் காதலிக்கப் போவதில்லை, கல்யாணம் செய்யப் போவதில்லை என்று உறுதியை அடுத்துதான் இன்று வரை திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்து வருகிறார். இவ்வளவு நடிகர்கள் கட்டம் போட்டு நக்மாவை ஏமாற்றியதை அடுத்து காதல் ஏமாற்றங்கள் தான் இந்த விரக்திக்கு காரணம். எனவே தான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற விஷயம் தற்போது இணையம் முழுவதும் பரவி பேசும் பொருளாகவே உள்ளது. நக்மாவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.